மின் கோபுரங்கள் அமைக்க எதிர்ப்பு. வெள்ளக்கோவில் அருகே 38 கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் வெள்ளக்கோவில் அருகே 38 கிராம மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் இன்று முதல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதியில் கருப்பு கொடிகளை கட்டி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் வெள்ளக்கோவில் பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெள்ளக்கோவில் வேலப்பன் நாயக்கன் வலசு ஊராட்சி ராகுபையன் வலசு குறுக்குப்பாளையத்தில் தனியாருக்கு சொந்தமான 14 ஏக்கர் நிலத்தை தனியார் நிறுவனம் வாங்கியுள்ளது. அந்த நிலத்தில் துணை மின் நிலையம் அமைக்கவும் இதர கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. கரூர் மாவட்டத்தில் அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான பல காற்றாலைகளில் இருந்து கிடைக்கும் மின்சாரம் ராகுபையன் வலசு துணை மின் நிலையத்திற்கு கொண்டுவரப்பட உள்ளது. பின்னர் அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மின் கோபுரம் மின் பாதை அமைத்து மூலனூர் துரம்பாடிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கு மின் கோபுரங்கள், உயர்மின் பாதைகள் பொதுச்சாலைகள் வழியாக அமையும் நிலையில் பல இடங்களில் விவசாய நிலங்களின் வழியாக அமைக்கப்பட உள்ளது. இதற்கு தொடக்க முதலே விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஊராட்சி நிர்வாகத்தின் அனுமதி ஏதும் பெறாமலேயே விதிமுறைகளை மீறி துணை மின் நிலைய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இந்த நிலங்களில் வழியாக PAP வாய்க்கால் செல்வதாகவும் அதற்கு பொதுப்பணித்துறையிடமும் அனுமதி பெறாமலும் விவசாய நிலங்களில் உயர்மின் அழுத்த மின் கோபுரங்கள், மின் பாதைகள் அமைத்தால் நிலத்தின் விலை மதிப்பு குறையும், நில உரிமை சிதறடிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும் என விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் விவசாயிகளின் முன் அனுமதியின்றி தனியார் நிறுவன ஊழியர்கள் நிலத்தை அளவீடு செய்வதற்கு விவசாயிகளை அச்சுறுத்தி உள்ளே நுழைந்து அத்துமீறல் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். விவசாயிகளின் நிலங்களில் மத்திய மாநில அரசு உதவியுடன் சட்ட விதிமீறல் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள், விவசாய சங்க நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நேற்று மயில்ரங்கத்தில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று விவசாய நிலங்கள் வழியாக மின்வழித்தடம் அமைப்பதை கைவிட வலியுறுத்தி வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் ராகுபையன் வலசில் தொடர் காத்திருப்பு மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்திலும் கிராமங்களில் உள்ள வீடுகள், தோட்டங்களில் கருப்பு கொடிகளை கட்டி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியது தோல்வியில் முடிவடைந்தது. இதில் ராகுபையன் வலசு, சுந்தரவாடி மூத்தநாயக்கன் வலசு, மேலப்பன் நாயக்கன் வலசு, பாப்பா வலசு, மொட்டைக்காளி வலசு, மயில் ரங்கம் ஆகிய 38 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். தேர்தலுக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருவது வெள்ளக்கோவில் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாளை முதல் இந்த தனியார் நிறுவனம் கையகப்படுத்தப்படும் கிராமங்களில் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தலை புறக்கணிக்க விவசாய சங்க நிர்வாகிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் உட்பட 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
டாடா பவர் நிறுவனம் வெள்ளகோயில், tiruppur மாவட்டம் வெள்ளகோயில் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளிலே மிகப்பெரிய அளவில் காற்றாலைகளை அமைத்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து அந்த மின்சாரத்தை எல்லாம் வேலப்பநாயக்கன் வலசு கிராமத்திற்கு கொண்டு வந்து அங்கு மிகப்பெரிய அளவில் துணை மின் நிலையம் அமைத்து அங்கிருந்து அரசுக்கு விற்கிறதுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் உயர்மின் கோபுரத்தை அமைத்து மின்சாரத்தை கொண்டு செல்வதற்காக ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். இவர்கள் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு PAP ஆயக்கட்டில் இருக்கிற விவசாய நிலத்தை விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். நிலத்தை இதுவரை சட்டப்படி வகைப்பாடு மாற்றம் செய்யவில்லை.
நகர்ப்புற ஊரகத்துறையிடம், அதாவது டிடிசிபியிடம் இருந்து இதுவரை வரைபட அனுமதி, டெக்னிக்கல் கிளியரன்ஸ் வாங்கல. ஊராட்சி மன்றத்துக்கிட்ட இருந்து துணை மின் நிலையம் அமைக்கிறது கட்டட அனுமதியும் வாங்கல. எவ்வித அனுமதியும் வாங்காமல் அவர்கள் சட்டவிரோதமாக துணை மின் நிலையம் பணியை தொடங்கியிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியிலே விவசாய விளைநிலங்களுக்குள் சட்டவிரோதமாக அத்துமீறி விவசாய அனுமதியின்றி விவசாயிகளை அச்சுறுத்தி அவங்களே போய் நேரடியாக விவசாய நிலத்தை அளக்குறாங்க. ஆக எல்லாமே சட்டவிரோதமாக அந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் இந்த பகுதிக்கு தேவையில்லாத திட்டம். ஏற்கனவே இந்த பகுதி உயர்மின் கோபுரங்களால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த பகுதியில் இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு மாநில அரசு கொடுத்திருக்கிற அனுமதி ரத்து செய்ய கோரி இன்று நாங்கள் வேலப்பநாயக்கன் வலசு கிராமத்திலே தொடர் காத்திருப்பு போராட்டத்தையும் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தையும் அறிவித்து போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை டாடா நிறுவனம் நிறுத்திக் கொள்ளவில்லை எனில் நாங்கள் நிரந்தரமாக அனைவரும் இங்கு தேர்தல் புறக்கணிப்பு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.